இந்த நாள் வேத தியானத்தில் நாம் மீண்டுமாக நாம் ஆபிரகாமுடைய குடும்பத்தை குறித்து நாம் இந்த நாளிலே தியானிக்கலாம். கடந்த இரண்டு நிகழ்ச்சிகளிலே நாம் ஆபிரகாமுடைய குடும்பத்திலே ஆபிரகாமுக்கும் ஆகாருக்கும் பிறந்ததான பிள்ளைகளை குறித்து, இஸ்மவேலை குறித்தும் ஆமீன் படிக்க நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்முடைய ஆமீன் நமக்கு ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் கிருபையை தந்தார். அதற்கு அடுத்ததாக ஆபிரகாமுடைய குடும்பத்திலே ஆபிரகாமுடைய மனைவி கேத்துராளுக்கும் கேத்துராளுடைய பிள்ளைகளை குறித்து, அதாவது மீதியானியர்களை குறித்து, மீதியானை குறித்தும் அறிந்து கொள்ள நம்முடைய தேவனாகிய கர்த்தர் கிருபையை தந்தார். ஆமீன். மூன்றாவதாக ஆமீன் மூன்று மனைவிகள் இல்லையா, அதிலே மூத்த மனைவியை குறித்து நாம் இந்த நாளிலே கூட நாம் தியானிக்க போகிறோம். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆபிரகாமுடைய மனைவிகள் மூன்று. அவைகளை குறித்து ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்திலும், பதினேழாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திலும், இருபதாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்திலும் சாராய் அல்லது சாராளை குறித்து நாம் பார்க்கிறோம். இரண்டாவதாக ஆகாருடைய ஆகார் மனைவி குறித்து ஆதியாகமத்தின் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் முதல் மூன்று வசனங்கள் வரையிலும், கலாத்தியர் நான்கு இருபத்தி ரெண்டிலும் ஆமேன் ஆகாரை குறித்து நாம் பார்க்கிறோம். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, மூன்றாவது மனைவி கேத்தூராள் என்று சொல்லி பார்க்கிறோம். கேத்துராளை குறித்து ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் முதல் மூ நான்கு வசனங்கள் வரையிலும் கேத்துராளை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. இனி நாம ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் பிறந்த பிள்ளைகளை குறித்து நாம் இனி தியானிக்கலாம். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் பிறந்த பிள்ளைகளை குறித்து ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. அதிலே ஈசாக்கு என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. இந்த ஈசாக்கை குறித்து ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்திலும், இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்திலும், மத்தேயு முதலாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்திலும், ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஓராம் அதிகாரம் மூன்றாவது வசனத்திலும் ஈசாக்கை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் பிறந்த பிள்ளைகளிலே ஈசாக்கு ஒருவன்தான். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, இனி ஈசாக்குடைய மனைவியை குறித்து நாம் இனி பார்க்கலாம். ஆமீன். ஈசாக்குடைய மனைவி ரெபெக்காள் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த ரெபெக்காள் யார்? இந்த ரெபெக்காள் என்று பார்க்கிற வேளையில ஆமீன் தேராக்குடைய மகன் நாகோருக்கும் நாகோருடைய மகன் பெத்துவேலுக்கும் பெத்துவேலின் பிள்ளைகள்தான் லாபானும் ரெபெக்காளும் என்று சொல்லி ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஆமீன் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்திலும், ஆமீன் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திலும், இருபத்தி நான்காவது வசனத்திலும், இருபத்தி ஆறாம் அதிகாரம் எட்டாவது வசனத்திலும் ஆமேன் பெத்துவேலை குறித்தும் ரெபெக்காளை குறித்தும் ஆமேன் இந்த ஆமேன் ரெபெக்காளை குறித்தும் எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, மூன்றாவதாக இனி நமக்கு ஈசாக்குக்கும் ரெபெக்காளுக்கும் பிறந்த பிள்ளைகளை குறித்து நாம் இனி பார்க்கலாம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபதாவது வசனத்திலும் இருபத்தி ஓராவது வசனத்திலும் இருபத்தி நான்காவது வசனத்திலும் ஈசாக்குக்கும் ரெபெக்காளுக்கும் பிறந்த பிள்ளைகளை குறித்து ஆமேன் ரோமர் ஒன்பதாம் அதிகாரம் பத்தாவது வசனத்திலும் எழுதப்பட்டிருக்கிறது. ஆமேன் முதலாவதாக கொடுக்கப்பட்டிருக்கிற பெயர் ஏசா என்று சொல்லி பார்க்கிறோம். ஏசா அல்லது ஏதோம். ஆமேன் ஏதோமியர்களுக்கு தகப்பன் என்று சொல்லி பார்க்கிறோம். ஏசாவை குறித்து ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்திலும் முப்பதாவது வசனத்திலும் இருபத்தி ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனத்திலும் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்திலும் ஏசாவை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. இரண்டாவது ஒரு குமாரன், ஆமேன் அவன்தான் யாக்கோபு என்று சொல்லி பார்க்கிறோம். இந்த யாக்கோப்பை குறித்து ஆமேன் ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்திலும் இருபத்தி ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனத்திலும் இங்கு எழுதப்பட்டிருக்கிறது. யாக்கோப்பை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் பிறந்த பிள்ளைகளை குறித்தும் குடும்பங்களை குறித்து நமக்கு ஆமேன் தியானிக்க நம்முடைய தேவனாய் கர்த்தர் இந்த நாளிலே கிருபை தந்தார். பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆபிரகாமுக்கு மூன்று மனைவிகள், ஆமேன் மூன்று குடும்பங்களை குறித்தும் இந்த நாட்களிலே நமக்கு தியானிக்க நம்முடைய தேவனாய் கர்த்தர் கிருபை தந்தார். மீண்டுமாக நான் அடுத்த குடும்பத்திலே சந்திக்க வரையிலும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் நம்மை ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன். God bless you.